தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரச்சார கூட்டம், கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு பொதுவெளியில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சார கூட்டம். இந்த பிரச்சார கூட்டம் புதுவையில், அதாவது பாண்டிச்சேரியில் நடக்கிறது. பாண்டிச்சேரியில் உப்பளம் துறைமுக மைதானத்தில் இந்த இதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். நாளை நடக்க நடக்கக்கூடிய இந்த பிரச்சார கூட்டத்திற்கு தற்பொழுது வந்து இதற்கான ஏற்பாடுகள் ஒரு கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தில் இருக்கிறது. இன்னும் வந்து ஒரு சில இடங்கள் அந்த தடுப்புகள் அமைக்கக்கூடிய, அதாவது உள்ளே வந்து தடுப்புகள் அமைக்கக்கூடிய பணி மட்டும்தான் மேற்கொள்ளப்பட வேண்டி இருக்கிறது. மொத்தமாக ஐயாயிரம் பேர் இந்த பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த ஐயாயிரம் பேருக்கும் கியூஆர் கோடுடன் கூடிய அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது, அனுமதி அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வழிகள் இருக்கிறது உள்ளே வருவதற்கு. அதாவது இந்த தடுப்புகளை அமைத்திருக்கிறார்கள். ஒரு இருபது ஏக்கர் இடம் கொண்ட இந்த இடத்துல, அந்த மைதானத்தில், அதில் ஒரு பகுதி, அதன் ஒரு பகுதியில் இருந்து ஒரு ஆறிலிருந்து ஒரு ஏழு ஏக்கர் கொண்ட இந்த பரப்பளவில் மட்டும்தான் தடுப்புகளை வந்து நான்கு பகுதியிலும் வந்து தடுப்புகளை அமைத்திருக்கிறார்கள். இந்த தடுப்புகளை அமைத்து அதில் வந்து இரண்டு வழிகள் இருக்கிறது. இந்த இரண்டு வழிகளில் வந்து உள்ளே அனுமதிக்கப்படு அனுமதிக்க அனுமதிப்பதற்கான வழிகள். அந்த இரண்டு வழிகளிலும் இந்த கியூஆர் கோடுடன் கூடிய அட்டையை வந்து அவர்கள் காண்பித்த பிறகுதான் உள்ளே அனுமதிக்கப்படும். அதே போன்று இதற்கு முன்பு தவெகவினுடைய மாநாடு பார்த்திருப்போம். அதில் எல்லாம் எவ்வாறு வந்து பொதுமக்கள் வந்து பெட்டி பெட்டியாக பிரித்து அதில் வந்து அதற்கான போதுமான அளவிற்கு அந்த கூட்டங்கள் பிரித்து அனுப்பப்படுகிறதோ, அதே போன்று இந்த இதற்கும் கூட, இந்த பிரச்சார கூட்டத்திற்கும் கூட அது போன்ற ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஒரு ஒரு பெட்டிக்குள் வந்து ஐநூறு பேர் இருப்ப இருக்கக்கூடிய வகையில் மொத்தம் பத்து பெட்டிகள் வீதம் இந்த தடுப்புகள், அதற்கான தடுப்புகளை நம்ம பார்க்கலாம். இந்த தடுப்புகள் ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. ஆனால் இது ஒரு மேடை எதுவும் அமைக்கப்படவில்லை. பிரச்சாரத்திற்கு எவ்வாறு வந்து பேருந்தில் நின்று Vijay வந்து பேசுவாரோ அதே போன்றுதான் இதிலும் பேருந்தில் நின்று பேச இருக்கிறார். இப்போ நாம் வந்து நிற்கக்கூடிய இந்த பகுதியில் தான் வந்து பேருந்து நிற்க நிற்க வைக்கப்பட இருக்கிறது. இந்த பேருந்து இந்த இடத்துல வந்து முன்கூட்டியே கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள். பேருந்தில் வந்து அவர் அவருடைய வாகனத்திலே வந்து இந்த பேருந்தில் ஏறி பேசுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். இந்த பகுதியில், அதாவது பேருந்து இருக்கக்கூடிய பகுதிக்கு பொதுவாக அவருடைய கட்சியினர், அதாவது அவருடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய அவருடைய கட்சியினர் அந்த பேருந்திற்கு அருகே வருவதற்கு முண்டி அடிப்பார்கள். வழக்கமாக இது நடக்கும். எனவே தான் இந்த தடுப்புகள் வந்து இரண்டு அடுக்குகளாக இந்த தடுப்புகளை வந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டு அடுக்குகளாக இந்த தடுப்புகள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடுப்புகளை தாண்டி அவர்கள் வந்து உள்ளே வராத அளவிற்கான ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கிறார்கள். இதற்கு இடையில் வந்து இந்த தன்னார்வலர்கள் இருப்பார்கள். நிறைய தன்னார்வலர் இந்த இந்த இரண்டு அடுக்குகள் இருக்கு இல்லையா, அதற்கு இடையிலே வந்து தன்னார்வலர்கள் இருப்பார்கள். இந்த இதை தாண்டி இவர்களை கடந்து அந்த தொண்டர்கள் வந்து Vijay இருக்கக்கூடிய அந்த பேருந்தை கிட்டே வர முடியாத அளவிற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். அது மட்டும் இல்லை, காவல்துறையும் இங்கு அதிக எண்ணிக்கையில் காவல்துறையும் விடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று வருபவர்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்கு, குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் பார்க்கலாம். நிறைய பெட்டி பெட்டியாக குடிநீர் பாட்டில்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இதற்கான குடிநீர் டேங்குகளும் வந்து அங்கங்கே வைக்கப்பட இருக்கிறது. கழிவறைகளுக்கான ஏற்பாடு. நிகழ்ச்சி வந்து இரண்டு மணி நேரம் தான், பத்தரையிலிருந்து பனிரெண்டு முப்பது மணி அளவில் தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் Vijay வந்து அவர் பேசிவிட்டு இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று தான் காவல்துறை அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்கள். இந்த இரண்டு மணி நேரத்திற்குள் வரக்கூடிய கூட்டம் இருக்கிறதோ அந்த கூட்டம் வந்து காலையிலிருந்து வர தொடங்குவார்கள். ஒரு ஆறு மணியிலிருந்து வர தொடங்கி விடுவார்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய கூட்டத்தை பொறுத்து வந்து காவல்துறை வந்து அந்த கியூஆர் கோடுடன் கூடிய அந்த அனுமதி அட்டையை வந்து பார்த்து அதை ஸ்கேன் செய்து உள்ளே அனுப்புவார்கள். போலியான கியூஆர் கோடு அட்டையை யாரும் கொண்டு வர முடியாது. நீங்கள் பார்க்கலாம், காலையில் ஆறு மணிக்கு தான் கூட்டம் கூடும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போதிலிருந்தே வந்து வந்து நிற்பதை பார்க்கலாம். நிறைய இளைஞர்கள் தற்போதிலிருந்தே வந்து அங்கே நிற்க தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கான கியூஆர் அட்டை இருக்கிறதா என்பதையும் பார்க்கிறார்கள். ஆனால் தற்பொழுது வரக்கூடாது, அவர்கள் நாளை காலை தான் வர வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொண்டரணி, அதாவது தவெகவினுடைய தொண்டரணி இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு உருவாக்கப்பட்டது. அவர்கள் ஒரு இருநூறு பேர் இந்த தொண்டரணியைச் சேர்ந்த தன்னார்வலர்களாக அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை ஐஜி தலைமையிலான அந்த குழுவினரால் வந்து அவர்கள் வந்து ப பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள். அவர்கள் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுடைய அந்த கா ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் வந்து உத்தரவு கொண்டாங்க. அவர்கள் அந்த பணிகளில் அவர்கள் மேற்படுவார்கள். அவர்களுக்கான என்னென்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகளும் அவர்களுக்கு அறிவுறுத்தல் பட்டது அறிவுறுத்தல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறை பொறுத்தளவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பில் வந்து ஈடுபட இருக்கிறார்கள். குறிப்பாக விஜயுடைய நேரம், அவர் வந்து நிகழ்வுக்கு வரக்கூடிய நேரம் என்பது ஏற்கனவே வந்து கேட்டு அந்த நேரத்தை வந்து அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு அறிவுறுத்தலாக வழங்கியிருக்கிறார். அதாவது பள்ளி நேரம் என்பது நாளைக்கு வழக்கமான வாரம் முழு வார இறுதி நாட்கள் அல்ல, இது வந்து வார அலுவல் நாட்கள். எனவே இந்த அலுவல் நாட்களில் பள்ளிகள் இருக்கும். எனவே பள்ளி நேரத்தில் வந்து Vijay வருவதை வந்து தவிர்க்கக்கூடிய வகையில் அவர் வந்து இந்த பள்ளி குழந்தைகள் எல்லாம் பள்ளிகளுக்கு சென்ற பிறகு அவர் வந்து அவருடைய வருகையை வருகையை வந்து வைப்பதற்கும், அதற்கு பிறகு பள்ளி முடிவதற்கு முன்பாகவே அல்லது மதிய இடைவேளைக்கு முன்பாகவே அவர் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்வதற்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த இடைவெளியில், அதாவது அதிக கூட்டம் வந்து கூடினால் எதுவும் நெரிசல் ஏற்பட த ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகத்தான் பெட்டி பெட்டியாக மாநாடுகளில் மாநாட்டில் வந்து எவ்வாறு வந்து ஏற்பாடு செய்தோ அதே போன்ற ஏற்பாடை தற்பொழுதும் செய்திருக்கிறார்கள். அந்த பெட்டியில் வந்து ஐநூறு பேர் வந்து வசதியாக நிற்கக்கூடிய வகையில், அதாவது நெரிசல் இன்றி நிற்கக்கூடிய வகையில் ஒரு பரப்பளவு கொண்ட ஒரு பகுதியாக ஒரு பெட்டியை உருவாக்கியிருக்கிறார்கள். அதன்படி ஐயாயிரம் பேர் நிற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஐயாயிரம் பேரை தவிர்த்து ஒருவர் கூட அதிகமாக உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது என்று காவல்துறை வந்து அது நிச்சயமாக பின்பற்றப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமே இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளலாம். அவர்கள் வந்து வெளிமாநில, அதாவது நம்ம தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் வந்து உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதை வந்து எவ்வாறு கண்காணிக்கப் போகிறார்கள் என்று காவல்துறையை கேட்டும் பொழுது அந்த எல்லை பகுதியிலேயே அதை கொடி பிடித்து கொண்டு இருசக்கர வாகனங்களை வரக்கூடியவர்கள் அந்த துண்டை போட்டுக்கொண்டு இருசக்கர வாகனங்கள் வரும்பொழுதே அந்த எல்லைகளை வந்து அவர்கள் வந்து நிறுத்தி விடுவார்கள். அது தமிழக போலீசாருடன் இணைந்து இந்த பணியை வந்து மேற்கொள்வோம் என்று புதுவை போலீசார் தெரிவித்திருக்கிறார். அந்த எல்லை பகுதியில் இது போன்ற கண்காணிப்பு நடத்தப்படும். அதே வேளையில் வந்து வழக்கமாக புதுவைக்கு பணிகளுக்காக பணிக்காக வந்து அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்களுக்கான எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று அந்தந்த சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கும் அந்த அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்திற்குள் வந்து வந்து சென்றுவிட வேண்டும். நிகழ்வை வந்து ஒரு இரண்டு மணி நேரம் அந்த அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்குள்ளாகியே வந்து முடித்துவிட வேண்டும் என்று காவல்துறை வந்து அதை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களை வந்து வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து பெரும்பாலும் இது வார அலுவல் நாள் என்பதனால கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று வந்து போலீசார் தரப்பில் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதற்கு ஏற்ற வகையில் குழந்தைகள் யாரும் வந்தால் அவர்களை வந்து குழந்தைகளுடன் யாரும் வந்தால் அவர்களை அனுமதிக்கக்கூடாது, முதியவர்கள் யாரும் வந்தால் அனுமதிக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் யாரும் வந்தால் அனுமதிக்கக்கூடாது என்று காவல்துறை அறிவுறுத்தல்கள் வழங்கியிருக்கிறது. அந்த க தவெக சார்பிலிருந்தும் ஒரு அறிக்கையை வெளி வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலும் கூட குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், குறிப்பாக கர்ப்பிணிகள் யாரும் வந்து இந்த கூட்டத்திற்கு வந்தால் அவர்களை அனுமதிக்கக்கூடாது. பெண்கள் வந்தாலும் கூட கர்ப்பிணிகளாக குழந்தைகளுடன் வந்தால் அவர்களை அனுமதிக்கக்கூடாது. மற்றபடி பெண்கள் அவர்களுக்கான அனுமதி அனுமதி அட்டை கொடுத்தால் அவர்கள் வந்து இதை கலந்து கொள்ளலாம் என்ற ஒரு அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இதற்கான ஏற்பாடுகள் வந்து தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் காலை வந்து சாலை மார்க்கமாக Vijay வந்து இந்த நிகழ்விடத்திற்கு வந்து சேருவார் என்றும், அவர் அதற்கு முன் முன்பதாகவே அவருடைய அந்த பிரச்சார வாக பேருந்து அந்த பிரச்சார பேருந்து இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்பட இருக்கிறது. இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு இன்று காலை ஒரு பத்து முப்பது மணிக்கு தொடங்க இருக்கக்கூடியதுனால நிகழ்வு தொடங்குகிறது. ஒரு பத்து மணி அளவில் வந்து Vijay இந்த இடத்திற்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பாதுகாப்புகளும் செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை அதிகாரிகளும் அதே போன்று தவெக நிர்வாகிகளும் தெரிவித்திருக்கிறார்கள்.